இயக்குனர் பாரதி ராஜாவிடம் உதவி இயக்குனராக இருந்து அதன் மூலமாக தமிழ் சினிமாவில் இயக்குனராகவும் நடிகராகவும் தனக்கான தனி இடத்தை பிடித்தவர் இயக்குனர் bakkiyaraj. தமிழ் சினிமாவிற்கு வாய்ப்பு தேடி வரும் பொழுது நடிகராக வேண்டும் என்கிற ஆசையில்தான் வந்தார். ஆனால் எடுத்த உடனே அவருக்கு நடிகராக வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதை அப்பொழுதே அறிந்து கொண்டார் bakkiyaraj. அதனைத் தொடர்ந்துதான் பாரதி ராஜாவிடம் உதவி இயக்குனராக சேர்ந்துள்ளார். பாரதி ராஜா இயக்கிய முதல் திரைப்படமான பதினாறு வயதினிலே திரைப்படம் முதலே அவரிடம் உதவி இயக்குனராக இருந்து வந்துள்ளார். அதற்கு பிறகு வெகு காலங்கள் கழித்துதான் சுவர் இல்லா சித்திரங்கள் என்கிற திரைப்படத்தை இயக்கினார் bakkiyaraj. அந்த திரைப்படம் ஓரளவு வெற்றியும் பெற்றது. அதனைத் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் இயக்குனரான bakkiyaraj தொடர்ந்து அவரது திரைப்படங்களில் அவரே நடிக்க துவங்கினார். அவரது நடிப்பிற்கும் அதிக வரவேற்பு கிடைத்தது. பிறகு மற்ற இயக்குநர்களும் பாக்கியராஜை வைத்து திரைப்படம் இயக்க துவங்கினார்கள். பெரும்பாலும் குடும்ப கதைகளைத்தான் bakkiyaraj தேர்ந்தெடுத்து நடித்து வந்தார். இந்த நிலையில்தான் முந்தானைமுடிச்சு திரைப்படத்தில் முதன் முதலாக அவர் நடிகை ஊர்வசியை கதாநாயகியாக அறிமுகப்படுத்தினார். முந்தானைமுடிச்சு திரைப்படத்தில் நடிக்கும் போது நடிகை ஊர்வசிக்கு பதினைந்து வயதுதான் ஆகியிருந்தது. இருந்தாலும் அப்பொழுது அவருக்கு சினிமாவில் வாய்ப்பு கிடைத்ததால் அந்த திரைப்படத்தில் நடித்திருந்தார். அதில் அவர் கூறும்போது முந்தானைமுடிச்சு திரைப்படம் ஊர்வசிக்கும் முதல் படம் என்பதால் அவர் மிகவும் பயத்தில் இருந்தார். அது அவரது முதல் படமாக இருந்ததால் ஒவ்வொரு நாளும் ஒரு காட்சியை ஐந்து முதல் ஆறு டேக் எடுக்க வேண்டியிருந்தது. இதனால் அடிக்கடி நான் ஊர்வசியை திட்டி வந்தேன். பலமுறை அடித்தும் இருக்கிறேன். அதற்கு பிறகு கண்ணை திறக்கணும் சாமி என்கிற பாடல் படமாக்கப்பட்ட போது நான் பயத்தில் இருந்தேன். ஏனென்றால் எனக்கு அவ்வளவாக நடனம் ஆடுவதற்கு வராது. ஆனால் urvashi சிறப்பாக நடனமாடக்கூடியவராக இருந்தார். அதனால் அந்த பாட்டின் படப்பிடிப்பு நடந்து முடியும் வரையில் அவர் என்னை மிகவும் நக்கலாக நடத்தினார். பல இடங்களில் எனக்கு ஆடுவதற்கு அவர் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார் என்று அந்த நிகழ்வை பகிர்ந்துள்ளார் நடிகர் bakkiyaraj.